வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணீர் வசதியுள்ள ஏழு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, அஞ்சு ஏக்கர் பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சுருக்குறாங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்துடுதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுதுங்க. லேண்ட் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துடுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேண்டுக்கு தேடும்போது கிடைக்காதுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல ஒரு பசுமையான இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க பெர் ஏக்கருங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.